குட்டியூண்டு அடை தான் வச்சிருக்கு.
இருக்குது, ஆனால் இப்போ தான் ஒட்டிருக்க மாட்டேங்குது.
ஸோ மலை தேன் எடுக்க வந்த இடத்துல வந்து அடுக்கு தேன் பூச்சி வந்து இருக்குது. இப்போ தான் வந்து கூடு கொஞ்சமாக வந்து கட்டியிருக்க மாட்டிருக்கு. அடுக்கடுக்காக உள்ளே போயிட்டே இருக்குது. நம்ம அந்த பாக்ஸில் வச்சு வளர்த்துறோம் இல்லையா, அந்த பூச்சியும் இந்த பூச்சியும் ஒன்று தான். இந்த அடுக்கு தேனி வந்து இருட்டுக்குள்ளே தான் இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி கல்லுக்கட்டு சந்தெல்லாம் கட்டுது. இங்கே பாருங்க, இப்படி ஒரு ஒயிட்டான அடைன்னு சொல்லிட்டு
பருவம் இப்போ தான்.
இப்போதான் மகரந்தம் வந்து வச்சிருக்கு. இதில் பார்த்தீங்களா மகரந்தம் இருக்குது. இதோ. ஸோ இப்போ தான் வந்து அடை கட்டியிருக்க மாட்டிருக்கு. ஸோ ஆக்சுவலி இதில் வந்து நம்ம எடுத்தோம் ஃபுல்லாக வந்து மகரந்தம் தான் இருக்குது. இப்போ தான் வந்து கூடு கட்டியிருக்கு போல். இதுக்குள்ளே எல்லோ எல்லோவாக இருக்கிறது எல்லாமே வந்து மகரந்தம். ஸோ இன்னும் ஒரு ஒன் மந்த் கழித்து பார்த்தா தான் தெரியும் இதுக்குள்ளே இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு.